அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம எல்லாரும் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படி தான் நினைக்கிறோம். அதுதானே வாழ்க்கை. யாராவது ஒருத்தவங்க வந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு எப்பயாவது கேட்போமா? கேட்க மாட்டோம். ஆனால் அப்படி கேட்டவங்களும் உண்டு. மகாபாரதத்தில் குந்தி வந்து கடைசியில் கேட்டாங்களாம், எல்லாம் முடிஞ்சு பாரத போரெல்லாம் முடிஞ்சு பஞ்ச பாண்டவர்களெல்லாம் அவங்களுக்கு வேண்டிய ராஜ்யமெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ கண்ணன் விடைபெற்று போகும்போது கேட்டாங்களாம், உனக்கு ஏதாவது வரம் வேணுமான்னுட்டு அவங்க அத்தையான குந்திக்கிட்ட கேட்கும்போது எனக்கு கஷ்டத்தை கொடுன்னு கேட்டாங்களாம். ஏன் அத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டியே மறுபடியும் கேட்குறியன்னா, நீ இருக்கும்போது எனக்கு கஷ்டம் கஷ்டமாகவே தெரியல, நீ தான் காப்பாற்றுறதுக்கு இருக்கிறியே. அப்போது கஷ்டம் என்று ஒருவனுக்கு வருகிறதுன்னு சொன்னால் பகவான் கூட இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் அவங்க கேட்டாங்க. நமக்கு பகவான் கூட இல்லாட்டி போனாலும் மகிழ்ச்சி கூட இருக்கணும்னுட்டு நினைக்கக்கூடியவங்க நம்ம. அது இருக்கட்டும். நான் ஒரு முறை ஒரு நண்பருக்கு, அது இப்போ வைகாசி விசாகம் வருது இல்லையா, நம்மாழ்வார் இப்போ அவருடைய அவதார திருநட்சத்திரம் ஆழ்வார் திருநகரி, திருநெல்வேலிக்கு பக்கத்தில். இந்த ஆழ்வார் திருநகரிங்கிறது அதுக்கு பேர் கிடையாது, அதுக்கு திருக்குருகூர்னு தான் பேர். ஆனால் ஆழ்வார் பிறந்தவொடனே அந்த ஃபேமஸ் எல்லாம் ஆழ்வாருக்கு வந்துருச்சு. அதனால் அந்த ஊரையே வந்து ஆழ்வார் பெயரில் இன்றைக்கி வரைக்கும் பிரசித்தமாக இருக்குது. அந்த ஊரில் ஆழ்வார் அவதாரம் பண்ணார். உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள், உண்டோ சடகோபர்க்கு ஒப்பொருவர்னுட்டு பாட்டு. அவருக்கு இணையானவர்கள் கிடையாது. இப்போ பரமபதம் ஏறுறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துலேருந்து தானே டேக் ஆஃப் பண்ணணும். அது எங்கே அதனுடைய வாசல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஆழ்வார் திருநகரியில் தான் இருக்குது. நான் அவர் கொடுத்த அந்த திருவாய்மொழி, திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, இதுதான் மோட்சத்துக்கான வழியை காண்பிப்பது அப்படி சொல்கிறாங்க. இப்போ அந்த கதையை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நாள் குழந்தை கிடையாது. அப்புறம் கஷ்டப்பட்டு அந்த குழந்தை ஆண்டவனுடைய அருளால் பிறந்தது. அப்புறம் பிறந்த குழந்தைய பால் கொடுக்கலாம், பிறந்த குழந்தை ஆடும் பாடும் நினச்சா ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது, சிரிக்க மாட்டேங்குது, அழ மாட்டேங்குது, பாலும் குடிக்க மாட்டேங்குது. ஒரு நாள் போனாங்க, கோயிலுக்கு போனாங்க. அது பிரகாரத்தை சுற்றி வந்து ஒரு புளிய மரத்தடியில் போய் உட்காந்துக்குச்சு. அப்புறம் 16 வருஷம் யார்கிட்டையும் பேசலை அந்த குழந்தை, ஒரு தவ நிலையில் இருந்தது அப்படின்னு சொன்ன உடனே இந்த நண்பர் கேட்டார், இதெல்லாம் என்னங்க கதை, 16 வருஷம் சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். உடனே நான் சொன்னேன், இல்லை அவர் சாப்பிடலன்னுட்டு யார் சொன்னது? சாப்பிடலன்னுட்டு நீங்கள் தானே இப்போ கதை சொன்னீங்க, அவர் சாப்பிடவே இல்லை, 16 வருஷம் தபஸ் பண்ணாருன்ட்டு. நான் அவர் இடத்துல கேட்டேன், நீங்கள் சாப்பாடுன்னா என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். சாப்பாடுன்னா ஒரு பெரிய தலை வாழை இலையை போட்டு அதில் பொன்னரிசி ஒரு பொடியை போட்டு அதில் காய்கறி கறி அமுது அந்த அமுது எல்லாத்தையும் போட்டு கலந்து பாத்தி கட்டி உள்ளே தள்ளினா தான் சாப்பாடை நினைக்கிறீங்களா இல்லையா?
அப்போ அவர் என்ன சாப்பிட்டாரு? இந்த சாப்பாடு சாப்பிடலன்னா என்ன சாப்பிட்டாரு? நான் சொல்லலை, அது ஆழ்வாரே சொல்லியிருக்கிறார். அவர் கண்ணனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். இதை விட பெரிய அமுதம் ஆறாம் அமுதம் இல்லையா? உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் எனக்கு கண்ணன் அப்படின்ட்டு கண்ணனையே சாப்பிட்டுட்டு இருந்தார். நம்ம இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுருக்குறோம். இது சாப்பிட்டா கழிவு வெளியில் வந்துடும் இல்லையா? ஒரு சக்கை. ஆனால் அவர் ஆறாவமுதமாகிய கண்ணனையே சதா சர்வகாலமும் அவர் உண்டு கொண்டிருந்தார். அதனால் அவருக்கு இந்த சாப்பாடு மேலே, இந்த மேலே இந்த வான்வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைப்பட்டா சாப்பிட்றாங்க, ஏதோ ஒரு சின்ன மருந்து மாத்திரையாட்டம் சாப்பிட்றாங்க, தேவையான சத்து கிடச்சிடுது. இவர் உயிருக்குள் உயிரை இயக்குகின்ற அந்த பரம்பொருளையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அதனால் இவருக்கு சோர்வு கிடையாது. அப்போ இதெல்லாம் மகான்கள் தானங்க பண்ண முடியும், அது நமக்கு எப்படிங்க சரியாக வரும்? நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு வழி என்ன? நான் சொன்னேன், அதுவும் ஆழ்வார் தான் சொல்கிறாரு. ஒரு மகிழ்ச்சிக்கு என்ன விஷயம் என்று சொன்னால், எது நம்முடைய மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தையானது விளையாடிக்கிட்டே இருக்குது. அதுக்கு சாப்பாட்டு நேரமும் தெரியல. அது அம்மா கூப்பிட்டோம்னா எவ்வளோ நேரம்டா விளையாடிக்கிட்டு இருப்ப, வா சாப்பிட்டு போன்னு சொன்னால் இதை வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விளையாடுது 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 விளையாடுது. அதுக்கு சோர்வே வர்றது கிடையாது. எந்த குழந்தையாவது எவ்வளோ நேரம் விளையாட மயக்கம் போட்டு விழுதா? விழாது. அது நம்ம இழுத்து பிடிச்சி சோறு சாப்பிட்டா கூட சோறில் கூட கவனம் இருக்காது. அப்படியே இருந்தாலும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஓடிடும். காரணம், இந்த சாப்பாட்டை விட அதற்கு மகிழ்ச்சி தருவதென்பது அது விளையாடுகின்ற விளையாட்டு, அதற்கு பிடித்தமான காரியத்தை செய்கின்றது. இந்த காரியத்தை நம்மாழ்வார் செய்ததினாலே அவருக்கு சோர்வு கிடையாது. அதே மாதிரி நமக்கு பிடித்த ஒரு காரியத்தை, மனதுக்கு பிடித்த காரியத்தை நாம் செய்தால் நமக்கு சோர்வு கிடையாது, மகிழ்ச்சி குறையாது. மகிழ்ச்சி குறையாமல் இருக்கணும். ஒரு நல்ல படம் பார்க்குறோம், நமக்கு வந்து என்ன மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ எதுவும் நமக்கு வந்து சாப்பாடோ மற்றதோ இல்லை. ஒரு நல்ல, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு நல்ல மகிழ்ச்சி புரிய ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் இதை படிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணுன்னு நினைக்கும் போது நமக்கு மற்ற வேலைகளோ சாப்பாடோ கவனத்துக்கு வராது. அதே மாதிரி ஒரு விளையாட்டு எதுவாக இருந்தாலும், இல்லை சுவாரஸ்யமான ஒரு மனிதர்களோடு பேசி கொண்டிருக்கிறோம், சாப்பாடு ஞாபகத்துக்கு வராது. சில பேர் கேட்பாங்க, ஏங்க உங்களுக்கு வயிறு பசிக்கவே இல்லையா, 12 மணிக்கு ஆரம்பித்து மணி 3ஆவது இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு சொல்கிறத கேட்கலாம். அப்போ மகிழ்ச்சிக்கான வழி ரெண்டு வழி தான். ஒன்று, நாம் நமது மனதுக்கு பிடித்த வேலையை செய்ய வேண்டும், அல்லது செய்கின்ற வேலையை மனதுக்கு பிடித்த மாதிரி மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் மகிழ்ச்சிக்கான வழி. இப்போ ஆழ்வார் விஷயத்தில் ஆழ்வார் 16 வருஷம் எப்படி இருந்தாருன்னு சொன்னால், தம்முடைய மனது முழுக்க கண்ணனை நிரப்பிக்கொண்டு அவர் மகிழ்ச்சிக்குரியவதாக இருந்தார். காரணம், வைணவ மரபில் குதூகலம்தான் ஒரு வடிவெடுத்தது. அவர் தான் நம்மாழ்வார். குதூகலம்னா சந்தோஷம்.
குதூகலமாக இருக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா? கோது கலமுடைய பாவா என்னட்டு ஆண்டாள் சொல்கிறான். அதுதான் நம்மாழ்வார். அதனால் நம்மாழ்வார் நீங்கள் பார்த்தீங்கன்னா வகுளாபரணர்ன்ட்டு வகுளமாரியை சூடிக்கொண்டு அழகாக சிரிப்பாக ஒரு சின்ன குழந்தையாட்டம் கண்ணன் மாதிரியே இருப்பார். கண்ணனுக்கும் அந்த நம்மாழ்வாருக்கும் வேறுபாடு இருக்காது. அவரையே கிருஷ்ண திஷ்ணா தத்துவம்னு தான் சொல்லுவாங்க. கண்ணனின் மறுவடிவு தான் அந்த சடகோபர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன ஆயிடுது? சரி, நம்மாழ்வார் விஷயமான்னு சொன்னால் எல்லார் விஷயமும் அப்படி தான், பாக்கி எதுலேயும் கவலைப்பட மாட்டாங்க. இப்போ சிவபெருமானையே நினைத்து கொண்டிருவர்கள் நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை எஞ்சோம்னுட்டு சொன்னாங்க இல்லையா? எப்படி அந்த தைரியம் வந்தது? அவர்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது. அவர்கள் நினைப்பு முழுவதும் சிவபெருமான் மீது என்பதனாலே அதுவே அவர்களுக்கு மகிழ்ச்சி, அதுவே அவர்களுக்கு ஆனந்தம் இல்லையா? இப்போ அபிராமிப்பட்டருக்கு அமாவாசை கண்ணில் தெரிஞ்சதா? அமாவாசை அன்னைக்கு கூட அமாவாசை என்கிற இருட்டு கண்ணிலே தெரியவில்லை. காரணம், ஒளியாகிய அந்த அம்பாளையே மனதுக்குள் அவர் தரிசித்து கொண்டிருந்தார். எதை நாம் தரிசனம் செய்கின்றோமோ அந்த ஒளி தான் நமக்கு இருக்கு. அதனால தான் ராஜா வந்தபோது பௌர்ணமி அப்படின்னு சொன்னார். காரணம், அவர் இருட்டை தரிசிக்கவில்லை. அவர் மனதுக்குள் தரிசித்தது ஒளி. ஒளி என்பது தெளிவு, ஒளி என்பது ஞானம். அப்போது நம்ம எதை நினைக்கிறோமோ, எதை பார்க்க வேண்டும் என நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிவிடுகிறோம். அதுதான் அந்த சந்தோஷம். அதுதான் கிடைத்தற்கரித மனித பிறவியினுடைய பயன். வழிபாடு என்பது அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை தர வேண்டும்.